அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். கன்னி ராசினருக்கு SevvaiPeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். டிசம்பர் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் ஏழு முதல் ஜனவரி பதினாறு வரை அவர் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்வார். அனைத்து துறையிலும் கவனம் தேவை. ரியல் எஸ்டேட் துறையில் மிகுந்த கவனம் தேவை. குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே அவ்வப்போது சண்டை சச்சரவு வரலாம், வாக்குவாதங்கள் வரலாம். சுபகாரிய தடங்கல்கள் தங்களுக்கு உண்டாகலாம். கடன் வாங்க வேண்டிய அவசியம் தங்களுக்கு உண்டாகும். ஏற்கனவே வாங்கிய கடனை அடைக்க கஷ்டப்படுவீர்கள். கணவரிடம் அனுசரிப்பு தேவை. உத்தியோகத்தை பொறுத்தவரை உழைப்பு அதிகம். பிறரின் வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். உயர் அதிகாரிகள் எந்த நேரமும் குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைப்பதில் தடங்கள். உத்தியோகத்தில் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் கிடைக்காது. தொழில் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு கவனம் தேவை. புகையிலை வியாபாரம் செய்பவர்கள், புளி வியாபாரம், கொத்தமல்லி வியாபாரம், இஞ்சி பூண்டு கடுகு துவரை வியாபாரம் செய்பவர்களுக்கு கவனம் தேவை. தொழிலில் நஷ்டம் வர வாய்ப்பு உண்டு. அதிக கடன் வாங்கி முதலீடு செய்ய வேண்டாம். அகலக்கால் வைத்தல் கூடாது. விவசாயத்தை பொறுத்தவரை பயிர்கள் செழிக்காது. தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும். விவசாயத்துக்கு தேவையான உரங்கள் மருந்துகள் கிடைப்பதில் தட்டுப்பாடுகள் வரலாம். கவனம் தேவை. கால்நடைகளுக்கு நோய் நொடிகள் வரலாம். ஆகவே கால்நடைகளை தாங்கள் நன்றாக பராமரித்தல் வேண்டும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. ரியல் எஸ்டேட் துறை நண்பர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். பத்திரத்தை நன்றாக சரிபார்த்தல் வேண்டும். பில்டிங் கான்ட்ராக்டர்களுக்கு எச்சரிக்கை தேவை. தங்கள் தொழிலில் கவனமாக இல்லாவிட்டால் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆகவே கோயிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள செவ்வாயை வழிபடுங்கள், முருகனை வழிபடுங்கள், கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.